உங்கள் வாழ்க்கையில் ஒரே மாதிரியான விஷயங்கள் திரும்ப திரும்ப நடக்குதா? வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு நகரவும் முடியாமல் ஒரே இடத்துல சிக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கா? அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது இந்த நாலு பேரை மன்னிக்கணும்னு அர்த்தம். இந்த நாலு பேரை மன்னிக்கணும்னு சொன்னோம்ல, யார் அந்த நாலு பேர்? ஒன்று, உங்கள் அப்பா அம்மாவை. உங்கள் பேரண்ட்ஸால் என்ன பண்ண முடியுமோ அதை அவங்க பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு உங்களை வளர்த்துருக்காங்க. அவங்களோட சூழ்நிலை என்ன, அந்த நேரத்தில் அவங்க என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சாங்க, இது எதுவுமே நமக்கு தெரியாது. நாம் நினைக்கலாம் அவங்க நம்மளை இப்படி வளர்த்துருக்கணும், அப்படி வளர்த்துருக்கணும், இன்னதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கணும், என் பேரண்ட்ஸ் நான் இவ்வளோ கஷ்டப்படுத்தினாங்க, என் மேலே எரிஞ்சு விழுந்தாங்க, என் மேலே கோவப்பட்டாங்க, அப்படி பல மாதிரியான விஷயங்களும் வருத்தங்களும் நம்ம மனசில் இருக்கும். நல்ல கவனமாக கேளுங்க. அவங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன செய்ய முடிஞ்சதோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சதோ அதுதான் அவங்களோட பெஸ்ட் அப்படின்னு நினச்சி தான் அவங்களும் பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்க செஞ்ச பேரண்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததோ பிடிக்கலையோ ஃபஸ்ட்டு அவங்கள மன்னிச்சிருங்க. அவங்க அவங்கள வளர்த்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆளாக்கி விட்ருக்காங்களே, அதை மாத்திரம் பார்த்து நன்றி சொல்லுங்கள். அவங்க உயிரோடு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, மனசளவில் அவங்கள நீங்கள் மன்னிக்கிறது முக்கியம். ரெண்டாவது யார்? ஒரு காலத்தில் நீங்கள் இவங்கள ரொம்ப லவ் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருந்திருப்பாங்க. அது சொந்தக்காரவங்களா இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஆனால் உங்கள் கூட நிற்க வேண்டிய நேரத்தில் உங்களை அபேண்டன் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ரொம்ப செல்ஃபிஷாக நடந்துட்டு இருப்பாங்க. அவங்கள மறக்கவும் முடியாமல் சேர்த்துக்கவும் முடியாமல் நடுவில் ஒரு நிலைமையில மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. நல்லா கவனமாக கேளுங்க, இவங்களையும் நீங்கள் மன்னிக்கணும். திரும்ப அவங்கள உங்கள் வாழ்க்கையில் சேர்த்துக்கணும் அப்படின்னு முயற்சியே செய்யாதீங்க. ஒருத்தரை நம்ம வாழ்க்கையிலேருந்து பிரபஞ்சமோ கடவுளோ எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமாக ஒரு காரணம் இருக்கும். நமக்கு அது தெரியாமல் கூட இருக்கலாம். மூணாவதாக நீங்கள் மன்னிக்க வேண்டியது உங்களை அவமானப்படுத்தினவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, உங்களை அதிக அளவில் காயப்படுத்தினவங்க. இவங்களையும் நீங்கள் மன்னிச்சு தான் ஆகணும். இந்த அவமானங்கள், அசிங்கங்கள், காயங்கள் இதெல்லாம் நம்ம சுமந்துக்கிட்டே இருக்கிறது மூலமாக நம்ம தேவையில்லாத பேக்கேஜ், தேவையில்லாத ஒரு மூட்டையை சுமந்துக்கிட்டே ரொம்ப தூரம் பயணம் பண்ணுறதுக்கு சமம். இது ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு நோயாகவோ இல்லை வேற ஒரு வேண்டாத ஒரு விஷயமாகவோ உங்கள் வாழ்க்கையில் அது மேனிஃபெஸ்ட் ஆகும். அதை நம்ம தவிர்க்கணும். அவங்களையும் நீங்கள் மன்னிங்க. திரும்ப சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் அவங்கள சேர்த்துக்கணுங்கிற அவசியமே இல்லை. மன்னிக்கிறது தான் முக்கியம். நாலாவதாக மன்னிக்க வேண்டியது யார் தெரியுமா? கெஸ் பண்ணுறீங்களா? கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். நானே சொல்லிடுறேன், உங்களை உங்கள் மேலே உங்களுக்கு பல விஷயத்தில் கோபம் இருக்கும். நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ அதுதான் உண்மை. நான் இப்படி பண்ணியிருக்கலாமே, அந்த வயசில் ச்சே நான் அவர்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டேனே, இந்த சுச்சுவேஷனில் இப்படி பண்ணிட்டேனே, எங்கள் அப்பாவை நான் அப்படி நடத்தினேனே, இன்னைக்கு அவங்க உயிரோடு இல்லையே, இப்படின்னு பல விஷயத்த நம்ம வேற மாதிரி பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற கில்ட்டும் ஒரு வெறுப்பு உணர்ச்சியும் நம்ம மேலே நமக்கு ஆழ் மனசில் பதிஞ்சு தான் இருக்கும். அது என்னவா இருந்தாலும் சரிங்க, உங்கள் அப்பா அம்மாவுக்கு என்ன சொன்னனோ அதே மாதிரி தான் உங்களுக்கும். உங்களுக்கு அந்த நேரத்தில் எது சரின்னு பட்டுதோ அதை வச்சு நீங்கள் ஒரு விஷயத்த செஞ்சிட்டீங்க. ஏற்கனவே நடந்துருச்சு, அது ஒரு அனுபவம், அவ்வளோதான். இன்னைக்கு இந்த நிமிஷத்தில் நீங்கள் எதுக்கெல்லாம் ரெக்ரெட் பண்ணுறீங்களோ அதுக்கெல்லாம் உங்களை மன்னிக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு என்ன தெரிஞ்சதோ அந்த நாலேஜை வச்சு நீங்கள் அப்போ நடந்துக்கிட்டீங்க, இது தப்பு இல்லை. தப்புன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்களை மன்னிச்சுக்குங்க. இந்த நாலு பேரை நீங்கள் மன்னிச்சு பாருங்க. பல நேரத்தில் நம்ம வாழ்க்கைக்குள்ளே சிக்கிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கோம் இல்லையா, எப்படி வெளியில போகிறது, என்ன பாதை அப்படின்னு நம்ம தெரியாம நிற்கும் போதெல்லாம் இந்த விஷயத்த செஞ்சு பாருங்க, மன்னியுங்க. அடுத்த கதவு உங்களுக்கு தன்னால ஓப்பன் ஆகும். மன்னிக்கிறது தானே, வாயால வெறும் மன்னிப்பு இப்படின்னு சொல்லிட்டு போறது இல்லைங்க. மனசால உணர்ந்து மனசார மன்னிக்கணும், ஆத்மார்த்தமாக மன்னிக்கணும். இது ரொம்ப முக்கியம். எது நடந்துச்சோ அதை யாராலையும் மாற்ற முடியாது. இன்னைக்கு மட்டுமே தான் நம்ம கையில். அதை நம்ம ஆழ் மனசுக்கு அழுத்தமாக சொல்கிறது தான் இந்த மன்னிக்கிறதுங்கிறது. நம்ம பாஸ்ட் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம ஆழ் மனசுக்கு தெரியப்படுத்துகிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்மளை புது வாழ்க்கையை நோக்கி அழைச்சிட்டு போகும். இதை சொல்லி புரிய வைக்கிறதோட அனுபவபூர்வமாக உணர்ந்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு இதோட அருமை புரியும். தயவு செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் Krishnapriya.